வணக்கண்ணே.
வணக்கண்ணே.
சந்தையில டாப்பான கிட்டா வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
ராஜபாளையம் பக்கம் சேத்தூர்.
ராஜபாளையத்துல இருந்து வரீங்க. அவ்வளவு தூரம் வந்து வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா.
கிடா பஜனை கிடா பல்லு எப்படி என்ன ஆகுதுண்ணே?
நாலு பல்லுண்ணே.
கிட்டா நாலு பல்லு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயிலுக்குண்ணே.
கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே. என்ன விலை சொன்னாங்கண்ணே?
இருபது சொன்னாங்க, பத்தொன்பது ஐநூறு.
பத்தொன்பது ஐநூறு. ஐநூறு ரூபாய்க்கு மேல குறைக்க முடியலையா?
குறைக்க முடியும்.
வரும்போது எப்படி கிடா வாங்க நினைச்சு வந்தியோ? எப்படி கிடா தான் வாங்க நினைச்சு வந்தீங்க.
இதே நிறம், இதே
எத்தனை கிடா பாத்துருப்பீங்கண்ணே?
ஒரு பத்து கிடாய் பார்த்தோம்.
பத்து கிடா. இதுல என்ன சிறப்பு இது வாங்கிருக்கீங்கண்ணே?
இதுல இப்போ போர், இந்த போருக்காக
ஓ, போர் கிடா நல்லா பார்க்க நல்லா தோரணையா இருக்குண்ணே.
வரணும்.
ஐயா வணக்கம். சந்தையில ஒரு டாப்பான கிட்டா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? நல்ல ஒரிஜினல் கொடியாட்டு கிட்டா வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வாரீங்கய்யா?
கோயில்பட்டி.
கோவில்பட்டியில இருந்து வாரீங்க. கிடா பல்லு எப்படி என்ன ஆகுதுங்கய்யா?
பல்லு நாலு பல்லு.
பல்லு நாலு பல்லு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
கோயில் கூட.
ஓ, கோயில் ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. கோயில் கொடைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. எவ்வளவு விலை சொன்னாங்க? எவ்வளவு நாளைக்கு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
இருபத்தி நாலு சொன்னா இருபது ரூபாய்க்கு வாங்கிருக்கோம்.
இருபத்தி நாலு சொன்னாங்க. இருபது இருபது ரூபாய் வாங்கிட்டு போறீங்களோ?
ஆமாம்,
பார்த்து எவ்வளவு மதிச்சீங்க?
அவ்வளோதான் மதிப்பு, அவ்வளோதான்.
அவ்வளவு மதிப்பு தான் வாங்கிட்டு போறீங்க. எத்தனை கடை பாத்துருப்பீங்கய்யா?
கடை ஒரு பத்து கடை பார்த்துருப்போம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அருமையான குட்டி கையில வச்சிருக்கீங்களே, சூப்பர் குட்டி, ஒரிஜினல் கொடியாடு அப்படிதானே?
ஆமா, கரும்பூர் குட்டி இன்னைக்கு வாங்கியிருக்கிறேன். ஆமா, ஒரிஜினல் ஒரிஜினல் குட்டியே எவ்வளவு நீளம் இருக்கு.
ஒரிஜினல் ஜம்முன்னு இருக்க, நல்லா கிட்டா மாதிரி வார் மாதிரில வளர்த்துருக்கேன் குட்டி.
ஆமா, ஒழுக்கமான குட்டியில ஆறு மாதம் குட்டி நல்லா வளர்த்துருக்கு. இன்னும் நாங்க வாங்கிட்டு போய் நல்லா வளர்க்கணும்.
வளர்க்கணும். இதே மாதிரி குட்டி வாங்கிட்டு போனா நம்ம வளர்க்க முடியும் நல்லா, அப்படிதானே?
ஆமா, இப்படி வாங்கினா தானே நாளைக்கு முதலாகும்னே.
முதல்ல அவனா எத்தனை மாசம் குட்டியா இருக்குது?
ஆமா, என்ன நல்லா பார்த்தா ரெண்டரை மாசம் இருக்கும்ல.
ரெண்டரை மாசம் குட்டி இருக்கும்.
ஆமா, பால் கொடுக்க தேவையில்ல, கொலை கடிக்கிற ஸ்டேஜ்.
பால் கொடுக்கணுமா வேண்டாமா? இற கட்டிக்கு கொலை கட்டிக்கு எவ்வளவு விளைச்சுனா எவ்வளவு முடிச்சு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
ஆ, கொலை கடிக்கும். ஆனா இது இது ஏழாயிரம் எட்டாயிரம் வாங்கினேன்.
ஆஹ், எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
இது நல்ல விலைக்கு இன்னைக்கு வாங்கின அஞ்சே அஞ்சே முக்கால் ரூபா கரையும் வாங்கியிருக்கு.
அஞ்சே முக்கால் வாங்கியிருக்கேன். ஆறு கிட்ட வந்துட்டு எந்த ஊர் போகுது?
அஞ்சே முக்கால் ரூபா வாங்கி வந்துருச்சு. இது திருமங்கலம் போகுது.
திருமங்கலம் மதுரைக்கு தான் வாங்கி கொடுத்தீங்களோ?
மதுரை தான் வாங்கிட்டு போறாப்புல.
நம்ம அண்ணன் தான் வாங்கிட்டு போறாங்களோ?
ஆமா, அண்ணாச்சி தான் வாங்கியிருக்காப்புல.
எத்தனை குட்டி மொத்தம் வாங்கியிருக்கோ?
ஆமா, ஒரு மூணு குட்டி வாங்கியிருக்காப்புல.
மூணு குட்டி வாங்கியிருக்காவ.
ஆமா,
ஒரு குட்டி வாங்கி வளர்த்தா நமக்கு என்ன லாபம் கிடைக்கும்?
ஏன்னா இது இப்போ ஒரு ஆறு ரூபா கரையா வாங்கினோம்னா ஒரு பத்து மாசம் வளர்த்தோம்னா ஒரு இருபத்தி நாலு ரூபா இருபத்தஞ்சு ரூபாய் விற்கும்.
அவ்வளவுக்கு விற்கணும்.
விற்கும்.
கொடியாடு மட்டும் அப்படி வளருமா?
கொடியாடு தான் அப்படி வளரும், மத்த ஆடுலாம் வளராது.
மத்த குட்டிலாம் அப்படி வளராது. காய் அடிக்கணுமா அடிக்கக்கூடாதா?
காய் அடிச்சா தான் முதல் பார்க்க முடியும்.
கரெக்டா காய் எத்தனை மாசத்துல அடிக்கணும்?
கரெக்டா காய்னா ஒரு எட்டு மாசத்துல காய் அடிச்சோம்னா கொஞ்சம் குட்டி கொஞ்சம் திடனா இருக்கும், உடையாது குட்டி.
ஜம்முன்னு இருக்கும். டக்கு நல்லா உடம்பு ஏறிடும்,
ஆமா, உடம்பு ஏறி இருக்கும்போது காய் அடிச்சோம்னா குட்டி கொஞ்சம் உடையாது.
உடையாது அப்படிதானே?
நம்ம உடம்பு ஏறதுக்கு முன்னாடி காய் அடிச்சோம்னா குட்டி கொஞ்சம் நறுங்கிரும், வளர கொஞ்சம் சிரமப்படும்.
சிரமப்படும்.
ஆமா,
சரி, ஓகே ஓகே ஓகே. நீங்க எந்த ஊர் வியாபாரி?
நம்ம எட்டாயிரம் தான், எட்டாயிரம்.
எட்டையாயிரம் வியாபாரி. சரி, ஓகே. ஏய் வணக்கம். எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
தூத்துக்குடி.
தூத்துக்குடில இருந்து வரீங்க. சுத்தமான கருங்கடை வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? எவ்வளவு விலை சொன்னாங்க?
பதினேழு அவங்க சொன்ன இருபத்தொன்று.
இருபத்தொன்னு சொன்னாங்க, பதினேழு வாங்கிட்டு போறீங்க. விலை கூடுதலா கம்மின்னு நினைக்கலாம்.
வாங்கி மீடி மீடியமான.
கரெக்டான விலை, கூட இல்ல கம்மி இல்ல, கரெக்டான விலை வாங்கிட்டு போறீங்க. வரும்போது எப்படி கடை தான் வாங்க நினைச்சு வந்தீங்களோ?
ஆமாம்.
சரிங்க, கோயிலுக்காக வாங்கிட்டு ரெண்டு அருமையான கடை வாங்கிட்டு போறாங்க.
கோயிலுக்காக.
ஐம்பதாயிரத்துக்கு வாங்கிட்டு போறாங்க. சாத்தூர் போகுது. அதில் சூப்பர் ரெண்டு காய் அடிச்சு கிட்டா பார்த்து வாங்கிட்டு போறாங்க. ஒவ்வொரு கிட்டா இருபத்தஞ்சாயிரத்துக்கு எடுத்து வாங்கிட்டு போறாங்க.
வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
பழைய வியாபாரி நீங்க.
ஆமா, பழைய வியாபாரம். இருநூறு ரூபாய்க்கு வாங்கின ஆடு இந்த ஆடு.
இருநூறு ரூபா ஆடு வாங்கின ஆடு இன்னைக்கு என்ன என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க?
இன்னைக்கு ஒரு ஆடு எட்டாயிரம் எட்டாயிரம்.
சேர்ந்த ஆடா பல்லு எப்படி இருக்கு? பல்லு பல்லு இல்லாத ஆடுங்க.
பல்லுல ஆடுங்க. ஆமா, கறிக்கிட்டே போகுது.
எட்டாயிரத்துக்கு வாங்கிட்டு போறீங்க. நம்ம சரி, எந்த ஊர் வியாபாரி நீங்க?
நான் திருப்போனா.
திருப்புவனம் வியாபாரி, பழைய வியாபாரி.
ஆமா, பழைய வியாபாரி அன்னைக்கு இருநூறு ரூபாய் அந்த ஆடுங்க கொடுக்குறாங்க.
எட்டாயிரம் அண்ணனா அண்ணன் வாங்கிட்டு போறீங்களோ?
ஆ, அவர்கிட்ட வாக்குறேன்.
எட்டாயிரம் வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
சரி, ஓகே ஓகே ஓகேயா, ஓகே, நன்றி.
நன்றி நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டு கிட்டா வாங்கிட்டு போறீங்க.
ஆ, ஆறு மாதம் குட்டி,
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் அந்த குட்டி? ரெண்டும் ஆறு மாசம் குட்டியா தான் இருக்கும் அப்படிதானே? காய் அடிச்சுதா காய் அடிக்காதானே?
காய் அடிச்சது.
காய் அடிச்சது.
ஆ,
வரும்போது என் எப்படி குட்டி வாங்கணும்னு வச்சு வந்தீங்கண்ணே?
வந்து பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளே வாங்கணும்னு வந்தது.
ஆ,
இன்னைக்கு சந்தை ரொம்ப கிராக்கியாக இருக்குது.
கிராக்கியா இருக்கு, விலை அதிகமா தான் இருக்குண்ணே.
ஆமாம், விலை அதிகமாக தான் இருக்குது.
சரி, ஓகே. எவ்வளவு விலை சொன்னாங்க ரெண்டு சேர்த்து?
ரெண்டும் சேர்த்து இருபத்தஞ்சி ரூபா சொன்னாங்க.
இருபத்தஞ்சாயிரம் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்கண்ணே?
இருபத்தி ஒன்று
இருபத்தி ஒண்ணு. நீங்க எவ்வளவு மதிச்சு பார்த்த உடனே?
பார்த்தவொடனே மதிச்சது பத்து ரூபாய்க்கு மதிச்சது.
பத்து ரூபா மதிச்சு கூட ஆயிரம் ரூபா கொடுத்தா வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், நாளைக்கு அவசரத்துக்கு வேணும்ல.
சரி, ஓகே ஓகே. வேணும் அப்படின்னு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், நான் கிடா வரத்து கம்மி தான், ஆனால் விலை வந்து ஆமாம் பாட்டு அதிகம்.
கிட்டா வரத்து எப்படி இருக்கு இந்த வாரம்? ம், விலை கொஞ்சம் அதிகமா தான் இருக்கு.
ஏன்னா நாளைக்கு ஆடி பதினெட்டு வருது இல்லை, அதனால ஓ பூரா முனிசாமலுக்கு அரிசியாமலுக்கு நாளைக்கு அன்னதானம் போடுவாங்கல்ல, இது அன்னதானத்துக்கு தான் போகுது.
ம், அதனால ஓகே ஓகே. ஆடி பதினெட்டா என்ன ஃபங்க்ஷன் வருங்கய்யா? ஓ, அதுக்காண்டி அன்னதானம் தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
சரி, ஓகே, நன்றி நன்றிங்க.
வணக்கம் வணக்கம் தம்பி.
எதுல இருந்து வரீங்கய்யா?
கமுதி பக்கத்துல இருந்து புதுக்கோட்டையில இருந்து வர்றோம்.
புதுக்கோட்டையில இருந்து வரீங்க.
ஆமா தம்பி.
ரெண்டு குட்டி ஆடு, ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கய்யா?
ஒண்ணு
ஒரு கிட்டா மாதிரி ஒரு பொம்மணி பொம்மரி ஒண்ணு அப்படிதானே? ஆடு பல்லு எப்படி என்னையாதுங்கய்யா? பல்லு ஆறே பல்லு தான். எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா? இருபதாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? பத்தொன்பது ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? நல்லா சூப்பர் ஆடு. இந்த ஆடுல என்ன சிறப்பு இருக்கு சொல்லுங்க பிரதர்.
கொடியாடு நல்லா குட்டி இல்லை மறியல்ல காசு.
ஓ, மரியல் நம்ம காசு எடுத்துலாம். எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியும் பிரதர்? ஆறு மாசத்துல. இந்த மாதிரில எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க?
இது நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா தம்பி, அஞ்சு கிடாமரி.
அஞ்சு கிட்டா மாதிரி நாப்பத்தஞ்சாயிரம் ரூபா.
ஆமா,
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்? காய் அடிச்சா காய் அடிக்காதா?
சரி.
காய் அடிச்சது. எத்தனை மாசம் வளர்க்கலாம் ஒரு பிளான்ல வாங்கிட்டு போறீங்கய்யா?
இது இன்னும் ஒரு ஆறு ஏழு மாசம் வளர்க்கணும்.
என்ன கைத்தீவனம் கொடுப்பீங்க?
கைத்தீவனம் நாங்க கோயம்புத்தவிடு கொஞ்சம் அரிசி,
ம், ஆறு மாசம் கழிச்சு என்ன விலைக்கே போகும்?
அது கோயிலுக்காக வாங்கியிருக்கோம்.
கோழி உங்க உங்க சொந்த யூஸ்க்காண்டி வாங்கிருக்கீங்க.
ஆமா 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 ஆமா.
ஓ, பர்சனல் யூஸ்க்காண்டி. சரி, சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
சந்தோரம் இந்த வட்டம் கொஞ்சம் கூட விலை.
விலை அதிகமா தான் இருக்கு, கிராக்கே தான் இருக்கு.
ஆமா ஆமா, வளர்ப்பு வளர்ப்ப குட்டிக்கு ரொம்ப விலையா இருக்கு.
குட்டி வரத்து எப்படி இருக்கு? ரொம்ப விலையா இருக்கு.
ஆமா.
சரி, ஓகேங்க. எதுல இருந்து வரீங்கய்யா?
வணக்கம். தாய் வீட்டுல இருந்து வரேன்.
காயல்பட்டியில இருந்து வரீங்க. மொத்தம் நாலு குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா, மூணு மூணு போட்டா குட்டி.
கிடாமரியா பொம்மரிங்களா? பூரா பொம்மரி, பூரா ஆடை வழக்குங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா, பதினஞ்சு ரூபா.
எவ்வளவு விலை சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? இருபது ரூபா சொல்லி பதினஞ்சு ரூபா வாங்கிருக்கீங்க.
ஆமா,
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க? பத்து ரூபாய் வச்சிருக்கீங்க. எல்லாம் கிடாமரி வாங்குவாங்க, நீங்க ஏன் பொம்மரி வாங்குறீங்க? எனக்கா பொம்மரி?
பொம்பளை வளர்ப்புக்கு. இது பொம்பளைய கல்யாணம் முடிச்சா தான் புள்ள வைப்பான்.
ஓ, அதுக்காண்டி.
ஆமா.
ஆ சொல்லுங்கண்ணே.
மொத்தம் எத்தனை குட்டி கொடுத்துருக்கடே?
ரெண்டு குட்டி கொடுத்துருக்கோமே.
ரெண்டு குட்டி கொடுத்துருக்க அப்படிதானே?
ஆ, கிடாமரி
கிடாமரியா பொம்மரியா டமுக்கா? ரெண்டுமே கிடாமரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்குமுக்கா?
பாலுடி குட்டியாச்சா இருக்கும்.
பால் குட்டி தான் இருக்கும். எவ்வளவு விலைக்கு கொடுத்துருக்க முக்கா?
பதினோராயிரத்துக்கு கொடுத்துருக்கோம்.
பதினோராயிரம். ஜோடி பதினோராயிரத்துக்கு கொடுத்துருக்கேன். சரி, ஓகே. ஆனா வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
மூணு குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
கிடாமரியா பொம்மரியாண்ணே?
ரெண்டு பொம்மரி ஒரு கிடாமரிண்ணே.
ரெண்டு பொம்மரி கிட்டாமரி. சரி, ஓகே.
ஆமாம், வீட்டில் ஒரு பத்தாடு இருக்குண்ணே.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்கண்ணே? பத்தாடு வச்சிருக்கீங்க. சரி, எதனால வந்து பொம்மரி தான் வாங்கிட்டு போறீங்க? என்ன காரணம்ண்ணே?
ஆட்டுக்கு தானே.
ஆட்டுக்கு தான் வாங்கிட்டு, வளர்ப்புக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆட்டு வளர்ப்புக்கு.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் இதெல்லாம்?
இதெல்லாம் ஒரு நாலு நாலரை மாதம் குட்டியாக இருக்கும்.
நாலு நாலரை மாசம் குட்டியா இருக்கும். எவ்வளவு விலை சொன்னா?
முதல்ல மூணு சேர்ந்த ஒரு பன்னெண்டு ரூபா சொன்னாண்ணே.
பன்னெண்டு ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பதினொன்றுண்ணே.
பதினொன்னு வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே.
கம்சாட் தான் வாங்கிட்டு வந்துடும்.
ஆ,
வியாபாரம் சம்சாரி ஒரு ஆளுக்கு தான் வாங்கிட்டு வரோம்.
சம்சாரனால எவ்வளவு ரேட்ல வாங்கிட்டு வரீங்க?
இல்லைன்னா வியாபாரம்னா பதினஞ்சு ரூபா சொல்லுவாரு, பதிமூணு ரூபா முடியும்.
வியாபாரத்தை ஓ, சம்சார்னா ரேட்டு கம்மியா கொஞ்சம் குறைச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா,
சரி, ஆடு வளர்ப்பு லாபம் இருக்கா இல்லையாண்ணே?
எங்கன்னா அப்படியே ஓடுது.
ஓடுது, கதை தான் ஓடும், அதுல ஒண்ணும் மிச்சம்லாம் முடிக்க முடியாது அப்படிதானே?
ஆமா, கணக்கு பார்த்தா ஒண்ணும் முடியாது.
சரி ஓகே, ஒண்ணும் முடியாது. நம்ம இதுல லாபம் எவ்வளவு நாள் எடுக்க முடியும்ண்ணே? முதல்ல
முதலுக்குன்னா கொஞ்சம் ஒரு நாலு மாசம் ஆகும்.
நாலு மாசம் ஆனாலும் நம்ம எடுத்துடலாம்.
ஆமா, கொஞ்சம் நொறுங்கல்ல குட்டி, கொஞ்சம் திடம் கிடையாது. நொறுங்கல் குட்டினால கொஞ்சம் நாலு மாசம் ஆகும்.
இது நம்ம எப்படி தேத்துக்கு என்னென்ன செய்யணும்?
இது தேவை மக்காச்சோளம் அரிசி போட்டா கொஞ்சம் தேரும்.
ம், ஜம்முன்னு தேவை.
ஆமா, ஒரு ஆள் அப்படியே கையில இருந்து வச்சுக்கிட்டே இருக்கணும், கவனிச்சுட்டே இருக்கணும்.
ஓகே ஓகே. கையில நம்ம அப்பவும் கவனிச்சுட்டே இருக்கணும், குட்டி எப்படி இருக்கு என்ன ஏன்னு பார்த்துட்டே இருக்கணும். சரி, மூணு கருப்பு குட்டி அப்படிதானே?
ஆமாண்ணே.
செம்பரி குட்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்,
எத்தனை மாசம் குட்டியா இருக்கு என்ன அது பிரதர்?
இது நாலு மாதம் குட்டிண்ணே.
நாலு மாசம் குட்டி, எல்லாம் குட்டி தான் அப்படிதானே?
ஆமாம், எல்லாம் குட்டி.
எல்லாம் குட்டி. என்ன பிளான்ல வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
இது வளர்க்கக்கு தான்ண்ணே.
எத்தனை மாசம் வளர்க்கலாம்னு வாங்கிட்டு போறீங்க?
வளர்க்க ஒரு ஆறு மாதம் வளர்ப்போம்.
ஆறு மாசம். வீட்டுல குட்டி வச்சிருக்கீங்களா வைக்கலையா?
ஆ, குட்டி வச்சிருக்கோம்ண்ணே.
என்ன கைத்தீவனம் கொடுக்கீங்க பிரதர்?
கைத்தீவனம் மேய்ச்சல் தான், மேய்ச்சல் அப்புறம் ஆட்டுக்கலவைன்னு இருக்கு, அது வைப்போம்.
ம், அது வச்சா நல்லா குட்டி நல்லா வளருதுண்ணே, வளர்ந்துரும்.
ஆ, வளர்ந்துரும். ஆமாம்,
பக்ரீத்தோட கொடுப்பீங்களா இல்ல?
பக்ரீத்தோட கொடுத்துருவோம்.
பக்ரீத்தோட தான் கொடுப்பீங்க, அப்புறம் நல்லா விலைக்கு போகும் அப்படிதானே?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ எப்ப இப்போ என்ன விலை சொன்னாங்க பிரதர்?
இப்போ எட்டு ஐநூறு சொன்னாங்க.
ஆறு மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகும்?
ஆறு மாதம் கழிச்சு எப்படி பார்த்தா ஒரு குட்டி இருபது ரூபாய்க்கு மேலே போயிடும்.
இருபது ரூபா குட்டி மேல போகும் அப்படிதானே?
ஆ ஆமாம்.
மேய்ச்சல் மேய்ச்சலும் இந்த கையற கொடுத்தாலும் ஜம்முன்னு வளருது.
ஆ ஆமாம், ஜம்பா கிரி மாத்திரை கொடுத்துருவோம்.
கிருமதெல்லாம் கொடுப்பீங்களா கொடுக்க முடியல? எப்பவும் கொடுப்பீங்க அப்படிதானே?
ஆ ஆமாம்.
கிருமத்தை கொடுத்தா நல்லா வேகமா வளருமோ?
ஆ ஆமாம், வேகமாக வளரும்.
சரி ஓகே பிரதர். எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நமக்கு தலைக்கா தரணும்.
சரி ஓகே. மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க மொத்தம்?
குட்டி வாங்கியிருக்கோம்ண்ணே.
மூணு குட்டி.
ஆமாம், ஒரு செம்பரி.
ரெண்டு வெள்ளாடு வாங்கிறீங்க, ஒரு செம்மறி வாங்கிருக்கீங்க. இந்த குட்டியை போய் சொல்லுங்க, எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்னா இது?
இது ஒரு மூணு மாதம் குட்டிண்ணே.
மூணு மாசம் குட்டியா இருக்கும். பால் கொடுக்குமா வேண்டாமாண்ணே?
இது கொலை கடிக்கணே.
கொலை கட்டிக்க, ஏன்னா பால் கொடுக்க தேவையில்லை.
ம் ம்
சரி ஓகே. இது என்ன பிளான்ல வாங்கிட்டு போறீங்க? எத்தனை மாசம் வளர்க்கணும் என்ன அதனே?
இது வந்து ஒரு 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 வருஷம் வளர்க்கும்.
பக்ரீத்து. ஆ ஆ
பக்ரீத் கொட்டை குட்டி ஒரு ஒரு வருஷம் வளர்க்கணும்.
ஒரு வருஷம் பெட்டை குட்டி ஒரு வருஷம் ஆடாக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க.
ஆடாக்கு
சரி ஓகே. இந்த ரெண்டு மாதிரி எவ்வளவு வாங்கிருக்கீங்கண்ணே?
இது ரெண்டும் ரெண்டாயிரம் ரூபாண்ணே.
ஓ, அந்த குட்டி. சரி, இது பால் எவ்வளவு நாள் கொடுக்கணும்ண்ணே?
இது பால் வந்து மூணு மாசம் கொடுக்கணும்.
மூணு மாசம்.
ம்
மூணு மாசம் கொடுக்கலாம் அப்படிதானே? என்ன விலை சொன்னாங்க முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ரெண்டு ஐநூறு சொன்னாங்க, ரெண்டு ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
ஆ, ரெண்டு ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க.
ம்
எதனால பொடி குட்டி பெரிய குட்டி வாங்கி வளர்க்கலாமே? பொடி குட்டி வாங்கலாம்.
நம்ம வீட்டில் ஆடு இருக்குண்ணே.
ஆடு இருக்கு.
ம் ஒரு நூறு ஆடு இருக்கு.
எத்தனை ஆடு வச்சிருக்கியோ? நூறு ஆடு இருக்கு. கொடியார் இடத்துல ஆகாமா செம்பரியார் இடத்துல ஆகுமாண்ணே?
செம்பரி ஆடு.
செம்பரியார் தான் லாபம். எதனால செம்பரிக்கும் கொடியாருக்கு என்ன வித்தியாசம் இருக்குண்ணே?
இதெல்லாம் ரேட்டு போகும்.
ஓ, ரேட்டு செம்பரினா ரேட்டு போகும்.
ம்.
விளையாடோட செம்பரியார் தான் நல்லா ரேட்டு போகும் அப்படிதானே? சரி ஓகே நன்றி. ஐயா, அருமையான ஒரு குட்டி வாங்கிட்டு போறீங்க.
வணக்கம் ஐயா. ஆமையா.
கிடாமரியா பொம்முறீங்களா ஐயா?
கிடா மாதிரியா?
ரெண்டு கிடாமரி அப்படிதானே? எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா?
ஆமையா ஆமாம். இது ஒன்றரை மாதம் குட்டி இருக்கு.
ஒன்றரை மாசம் குட்டி. பால் கொடுக்கணுமா கொடுக்கணுமா?
பால் கொடுக்கணும்யா.
எத்தனை மாசம் பால் கொடுக்க வேண்டியது இருக்குங்கய்யா?
இது ஒரு ரெண்டு மாதம் கொடுக்க வேண்டியது.
ரெண்டு மாசம் கொடுத்தா தான் குட்டி நல்லா இருக்கும் அப்படிதானே?
ஆமாம் ஆமாய்யா.
வரும்போது எப்படி குட்டி வாங்க நினைச்சு வந்தியோ?
இப்படி குட்டியாக வாங்கணுன்ட்டு
எப்படி குட்டி? எதனால பொடி குட்டி வாங்குறியா பெரிய குட்டி வாங்கலாமே?
இது ஒரு ஆசை பிரியம்.
ஓ, பிரியம்.
சின்ன குட்டியிலேருந்து புல் மாதிரி வளர்க்கணும்னு டெலிவரி.
வீட்டுல நம்ம வீட்டுல ஒரு குட்டி நிக்கணும் அப்படிங்கிற. ஓ ஆசை. எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா?
இது மூவாயிரம் ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
ரெண்டு ரெண்டு வாங்க.
ரெண்டரை. நமக்கு என்ன லாபம் கிடைக்குதுல?
லாவலம் நம்ம ஒரு பிரியத்துக்கு வளர்க்குறது.
வீட்டுல ஒரு குட்டி இருக்குன்னு வழக்குதான், லாபம்லாம் பார்க்கல.
ஆமாம், லாவலம் பார்க்கல.
சரி ஓகே. அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
கோயில்பட்டினே.
கோயில்பட்டி எட்டையபுரம் ஒரிஜினல் பொட்டு அப்படிதானே?
ஆமாண்ணே.
கிட்டாமரியா பொம்மரியாண்ணே?
கடாமரிண்ணே.
கிட்டாமரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
அது தெரியலண்ணே.
கொம்புலாம் வந்துட்டு ஒரு ஆறு மாசம் குட்டியா இருக்கும்.
ஆமா. ஆ இருக்கும்.
சரி ஓகே. என்ன விலை சொன்னாங்கண்ணே?
ஏழு ரூபா சொன்னாங்க, ஏழு ரூபாய்க்கு வாங்கியாச்சு.
ஏழு ரூபா தான் சொன்னாங்க, ஏழு ரூபாய்க்கு வாங்கிருச்சு அப்படிதானே?
ஆமா, பேரம் பேசக்கூடாது இல்ல, பேரம் பேசக்கூடாது, அது தவறு.
குறைச்சு வாங்கி குறைச்சு வாங்கிருக்கலாமே. வேற பேசக்கூடாது, தவறு. கரெக்டான விலைனா கரெக்டான விலை வாங்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான்.
ஆமா,
என்ன பிளான்ல வாங்கிட்டு போறீங்க?
இல்ல நான் நாளைக்கு காலையில கோயிலுக்கு போயிடுவோம்.
கோயிலுக்கு ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆ.
சரி ஓகே.